இந்த பெருமன்றத்தில எல்லாரும் என் மீது ஒரு பெரிய குறையை வைக்கிறாங்க. காங்கிரஸை கடுமையா விமர்சிக்கிற, எல்லாரையும் விமர்சிச்சு பேசுற, ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன். பேச மாட்டேன், பேச மாட்டேன். திமுக என்னுடைய குடும்பம், நான் பேச மாட்டேன். அவர் கற்றுத்தந்த தமிழ், அவர் ஊட்டிய உணர்வு உங்கள் முன்னால் என்னை நிறுத்தியிருக்கிறது. ஒருபோதும் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன். என் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களே.
நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திகை பெண் ஒருவர் கடுமையாக திட்டி பேசி வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
கறிகஞ்சி இடும்பாவனம் கார்த்திகோட வீடியோ. கறிகஞ்சி இடும்பாவனம் கார்த்திகோட வீடியோ.
பதில் சொன்னா கொஞ்சம் நல்லா சொன்னா கொஞ்சம் நல்லா இல்ல, என்ன பிரச்சனை?
கறிகஞ்சி இடும்பாவனம் கார்த்திகோட ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் பைபிள கதறி இருக்கு. கதறு கதறுன்னு கதறி இருக்கு.
என்ன பிரச்சனை?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
ஏனே மனசுல உள்ள பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறையும். என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
கால சூழலை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அப்ப அலைபேசியிலேருந்து இந்த மாதிரி உரையாடல் கிடைச்ச உடனே, இந்த புகைப்படம் கிடைச்ச உடனே அதை எடுத்து போட்டு ஒரு அவதூறு பரப்புரையை பரப்பி தனிநபர் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு உளவியல் ரீதியா நான் முடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நான்கைந்து நாட்களுமா அந்த வேலையை செஞ்சாங்க. துளி கூட அறமற்ற செயல்பாடு, துளி கூட நியாயமில்லாத செயல்பாடு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த காலகட்டங்கள்ல நான் பயன்படுத்திய மொழி நடை வந்து தனிநபர் தாக்குதலா அன்னைக்கு இருந்திருக்கலாம், தனிநபர் தாக்குதலா அன்னைக்கு இருந்திருக்கலாம், தனிநபர் தாக்குதலா அன்னைக்கு இருந்திருக்கலாம். ஆனா கா கண்ணா பிரஸ் சொல்லி காசு அட்டையை போட்டேன், கண்ணா பிரஸ் சொல்லி காசு அட்டையை போட்டேன்.
இருந்து வெளியில வந்துட்டோம். வெளிநாட்டுல இருந்து கேட்டாங்க, அம்மா வந்து தம்பி இறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உங்களுக்கு கண்ணில் அறுவை சிகிச்சைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், என்ன பண்ணுது, எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க, பண உதவி கேட்டிருக்காங்களே அப்படின்னு. அப்ப வந்து எனக்கு ரொம்ப பிள்ளையை இழந்த வேதனையை விட இது மிகுந்த வேதனையை கொடுத்தது. நம்ம மருத்துவமனைக்கே போகல, கண்ணில் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், ஆனா அதுக்காக மருத்துவ மருத்துவமனைக்கு போகாமலேயே வந்து எனக்கு அறுவை சிகிச்சைன்னு யார் முடிவு பண்ணது அப்படின்ற அந்த வேகம்லாம் இருந்தது. அதை விட்டு நாங்கள் வெளியில வந்தோம். இவங்க கூட பயணிக்கிறது இனி வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தோம். கண்ணுல பிரச்சனை டாக்டர்கிட்ட கொண்டு காமிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து சீமானுக்கும் இடும்பாவனம் கார்த்திக்கும் இடும்பாவனம் கார்த்தி பெற்றோவனம் கார்த்தி பெற்றோர் சீமானுக்கும் இடும்பாவனம் கார்த்தி பெற்றோர்கள் எங்க நாலு பேருக்குள்ளதான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. நாங்கள் வசிக்க
ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட உரையாடலையும் தனிப்பட்ட புகைப்படத்தையும் ரெண்டு பேரோட ஒப்புதல் இல்லாம பொது வெளியில பகிர்றதையும் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதையும் அதெல்லாம் தாங்கவே முடியல.
கதறு கதறுன்னு கதறி இருக்கு. நிறைய பேசியிருக்கான். நாகரிக அரசியலை பத்தி பேசியிருக்கான்.
எப்படிலாம் எங்களை வந்து அவமானப்படுத்துறாங்க, இதுலெல்லாம் நாங்கள் வீழ்ந்து விட மாட்டோம், சித்திர மாட்டோம், ஆச்சா ஊச்சான்னு. அதில் எனக்கு என்ன சிரிப்பு வந்துச்சுன்னா, அவன் நாகரிகமான அரசியல்னு சொல்லும் போது சிரிப்பு வந்துச்சு. என்னைக்குடா நீங்கள் வந்து நாகரிகமாக பேசியிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சொல்லு அதை சொல்லுங்க. அரசியல்ன்றது பெரிய விஷயம். நீங்கள் அரசியல் பண்ணுறதுல நீங்கள் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க.
யாரு யா சொல்லுகிறார்?
சத்தியமாக எங்களை இல்லை மன்னா.
என்னைத்தான்.
நீங்கள் அரசியலை பற்றி பேசுகிறீங்க. ம் அண்ட் எனக்கு அதில் ரெண்டு மூணு விஷயம் மட்டும் கேட்க வேண்டியிருந்துச்சு. ஒன்று, இந்த நாகரிக அரசியல், அது செம காமெடி, அதை விட்டுருங்க. ரெண்டாவது, திமுக அரசு எங்களை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு தனிநபர்கள் பேசினதை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ரெண்டு தனிநபர்கள் பேசினது இருந்தது எல்லாமே உங்கள் நொன்ன saattai duraimurugan மொபைலில், நீ எதுக்குடா அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சேன்னு உங்கள் நொன்னங்கிட்ட கேட்கறதுக்கு துப்பு இல்லாமல் திமுக மேலே பழி சொல்கிறீங்களே, எதுக்கு எடுத்தாலும் திமுகவாடா?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
ஏய் இதோடா, ஏய் இதோடா அம்மா.
ஓய் ஏய் ஏய்.
ஏடா நீ ஒரு பொண்ணுகிட்ட பழகுவ, உங்க நொன்ன ஒரு பொண்ணுகிட்ட பழகுவான், அவன் ஃபிகருன்னு சொல்லுவான், கட்சியில் இருக்கக்கூடிய பொம்பளை பிசுறுன்னு சொல்லுவான். இது எல்லாத்துக்கும் திமுகவோட காரணம்.
சாப்பாட்டில் சோறு இல்லை, அது காரணம் திமுக தானே.
திமுக தான்.
அவங்க வீட்டில் கரண்ட் இல்லையா, காரணம் திமுக தானே. இதனால ஒன்று குசு வரல, திமுக தானே காரணம்.
நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன். அடங்கொம்மால.
ஏடா உங்களுக்குலாம் வந்து முதல்ல என்ன அவமானப்படுத்திட்டாங்க. டேய் மானம்னு ஒன்று இருந்தால் தான்டா அவமானப்படுத்தணும். உங்களுக்கு அது எங்கேன்னு தேடி பார்த்தாலும் கூட கிடைக்காது, டார்ச் லைட் வச்சு தேடினாலும் கூட உங்களுக்குலாம் கிடைக்காது.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
அண்ட் நான் பெரியாரை வந்து படிக்கிறது இல்லைன்னு தயவு செஞ்சு நீ படிச்சிடாத. படிச்சிருந்தா நீ திருந்திருப்ப. நீ படிக்க படிக்கலைன்னு எங்களுக்கு தெரியும். நீ அது வந்து கிளாரிஃபிகேஷன்ஸும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. திமுக அரசு மு க ஸ்டாலின் அவரெல்லாம் பதில் சொல்லுவாரா அப்படின்னு. உனக்கு எதுக்குடா முதல்வர் பதில் சொல்லணும்? ஏண்டா உன்னை வந்து நீ வந்து யூடியூப் ரூட்டர் சகோதரர் மைனருக்கே உன்னால பதில் சொல்ல முடியாது. அவரு கேட்குற விஷயங்களுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுதா? இப்ப கதறதே அதுல வச்சுதான். இதுல வந்து முதல்வர் பதில் சொல்வாரான்னு. நாம் தமிழர் கட்சிக்காரன் நீங்கெல்லாம் வந்து கவுண்டமணி ஃபிலிம்ல ஒரு டயலாக் உண்டு, ஏன்டா நீ எப்பப்ப என்ன மாதிரி மூஞ்சி வச்சுட்டு ஆக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டான்னு செந்தில கேட்பாரு. அதே தான்டா நீங்களாம் எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு எங்களுக்கு தெரியும். இதில் வந்து உங்களுக்குலாம் வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் மண்ணாங்கட்டி வேற நீங்கள்லாம் கொடுக்குறீங்க. ஏடா உங்கள் நொன்ன உங்களை வந்து என்ன கேட்டான், கிரீஸ் டப்பான்னு கேட்டான். அது ஆனால் படிப்படியாக முன்னேறி இருக்கான். ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கிரீஸ் டப்பான்னா, அதுக்கப்புறம் இப்போ வெண்ணெய்க ஃபிகரு பிசுறு எல்லாம் சொல்லியாச்சு. அங்கெல்லாம் உங்களுக்குலாம் மான அவமானமாக தெரியலையாடா? போய் முதல்ல மானத்தை எங்கன்னு தேடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அவமானத்தை பற்றி பேசுங்க.
seeman வந்து சண்டாளன்னு இப்ப வந்து கலைஞர் முத்தமிழறிஞரை பத்தி பேசிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காப்புல seeman. என்ன சொல்லியிருக்காருன்னா, கிராமத்துல வந்து சண்டாளன் வந்து சாதாரணமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. சென்னையில, நான் சென்னை சென்னையில வந்து கோத்தாங்கொம்மான்றது சாதாரணமா ஒரு வார்த்தைக்கு வார்த்தை பேசுவாங்க.
ஓத்தா seeman, ஒம்மால seeman, ஓத்தா seeman, ஒம்மால seeman.
அப்படின்னு நாங்க சொல்ல முடியுமா? இதை நாங்க சொன்னா நல்லா இருக்குமா சொல்லுங்க? அப்ப வந்து ஒரு தலைவனா தலைவன் மாதிரி நடந்துக்கணும். இவனுக்கு மூளையே கிடையாது. எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதாவது பேசினே இருக்கிறான். இனி வந்து மரியாதை இல்லாம பேசினா இந்த மாதிரி மரியாதை இல்லாத வார்த்தைகள் தான் seeman க்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து வரும்.
இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க? அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்களாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா? எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை, நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டு இருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.